அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த ஷார்ட்ஸில் நம்ம டென்த்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய புக் பேக்கு தாங்க. இதில் இரண்டு வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு வினாவுமே வந்து நிறைய டைம் வந்து நமக்கு கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ மெயின் எக்ஸாமுக்கு கேட்பாங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அதாவது வந்து இந்த செகண்ட் கொஸ்டினையும் ஆறாவது வினாவையும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு மசோதாவை நிதி மசோதாவா இல்லை சாதாரண மசோதாவா அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது? ஸோ பெரும்பாலும் எல்லாரும் இதுக்கு குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்குது அப்படின்னு ஆன்சர் பண்ணுறாங்க. தப்புங்க. அதாவது ஒரு மசோதாவை நிதி மசோதாவா சாதாரண மசோதாவா அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா லோக்சபாவோட சபாநாயகருக்கு தான் இருக்குது. சரியாங்க. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஸோ கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க? ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையினை அறிவிக்கிறார்? ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டடு கொஸ்டினுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறாவது வினாலாம் ரிப்பீட்டடு கொஸ்டின். சரிங்களா? ஏன் அப்படின்னா அதாவது வந்து நெருக்கடி நிலை அதிகாரம் வந்து மூணு இது இருக்குங்க. அதாவது வந்து குடியரசுத் தலைவர் வந்து விதி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, விதி முந்நூற்றி ஐம்பத்தாறு, விதி முந்நூற்றி அறுபது, இதை வரிசையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து தேசிய நெருக்கடி நிலை. சரியாங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில நெருக்கடி நிலை. அப்போ நிதி நெருக்கடி நிலை அப்படின்றது ஆப்ஷன் பாலில் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது தான் நிதி நெருக்கடி நிலை. சரியாங்க. அப்போ இது வரைக்கும் அடுத்த வினா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் எத்தனை முறை வந்து நிதி நிதி நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஒரு முறை கூட என்ன பண்ணலை, நம்ம நிதி நெருக்கடியை அமல்படுத்தலை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, இலங்கையில் ஒரு மிகப்பெரிய வந்து என்னதுங்க நிதி நெருக்கடி வந்து ஏற்பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அமல்படுத்தினாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணலை, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நிதி நெருக்கடி நிலை ஒரு முறை கூட வந்தது கிடையாது. சரியாங்க. ஸோ அப்போ இதில் மூணு வினாக்கள் இருக்குது. சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னா தேசிய நெருக்கடி நிலை, சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தாறு அப்படின்னா மாநில நெருக்கடி நிலை, சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது அப்படின்னா நிதி நெருக்கடி நிலை. ஸோ நம்ம புக் பேக்கில் நிதி நெருக்கடி நிலை தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பாலில் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது தான் இதுக்கு மிகச்சரியான பதில். இது நிறையா வினாத்தாளில் கேட்கப்பட்ட ஒரு வினையாக, இதை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.